ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் நம்பிக்கை மீடியேட்டர் குமார். இப்போது நாம் பிரபாத் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட அற்புதமான ஒரு வடக்கு திசை சூப்பரான ரெண்டு மாடி வீடு. கீழே எப்படி இருக்கோ இதே மாதிரி மேலேயும் இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணி நல்லா செலவு பண்ணி அற்புதமாக கட்டியிருக்காங்க. பாருங்கள், டோர் ஓப்பன் பண்ணுறேன். பெயிண்டிங்கிலேருந்து ஹாலு, அதில் ஒரு அட்டாச் பாத்ரூமு, பெட்ரூமு எல்லாமே உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு. இந்த வீடு எனக்கு நேரடியாக தெரியும். நம்மக்கிட்ட கரெக்டாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா ரேட்டில் கொஞ்சம் சேஞ்ச் உண்டு. அதே மாதிரி கமிஷன்லேயும் ஒரு சேஞ்ச் உண்டு. இந்த சொத்துடைய லீகல் ஒப்பீனியன் உங்களுக்கு ஃப்ரீ, ஈஸி. அதாவது இந்த சொத்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற சொல்லி கவர்மெண்ட்டுகிட்ட வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்குகிற ஈஸி என்னுடைய சொந்த செலவில் நான் பண்ணித்தரேன். இந்த வீட்டை நான் உங்களுக்கு வீடியோலேயே காமிச்சு தரனால இந்த வீட்டை எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு தேவையில்லை. டக்குன்னு வரணும். அதாவது வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. சூப்பரான வீடு, கீழே இருக்கிற மாதிரியே மேலேயும் இருக்கும். ரெண்டு மாடி பிரபாத்துக்கிட்டே அமைஞ்சிருக்கு. அற்புதமான சொத்து ஃப்ரெண்ட்ஸ். சதுரடி எல்லாமே உங்களுக்கு போட்டுட்டேன். நான் சொல்ல வேண்டியதையும் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நல்ல சொத்து, நல்ல ஏரியா, மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வாங்க, கரெக்டாக நம்ம கிரையத்தை உங்களுக்கு முடித்து தருவோம். கிரை கிரையை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எல்லா விஷயங்களையும் நாங்கள் நல்லபடியாக செஞ்சு தருவோம். அதற்கு குமார் கேரண்டி. சரிங்களா? நீங்கள் இதை தேடவோ அல்லது இன்னொரு மீடியேட்டரை போய் விசாரிக்க போனீங்கன்னா இந்த வீட்டோட ரேட்டு தலைகீழ மாறிடும். நான் என்னுடைய கிளைண்ட்டை என்றைக்குமே பாதுகாப்பு பண்ணுறதுல குறியாக இருப்பேன். பாருங்கள், மேல் மாடிக்கு வந்துட்டேன். எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக செலவு பண்ணி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு சூப்பரான ஒரு வீடுங்க. சரிங்களா? பிரபாத்துக்கிட்டே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வாங்க, என்கொயரி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு நான் என்னென்ன சலுகைகள் பண்ண முடியும் நம்ம நிறுவனம் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், கீழே இருக்கிற மாதிரியே மேலே அற்புதமான சொத்துங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பக்கத்தில் இப்படி ஒரு சொத்து கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான சொத்து ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்மக்கிட்ட கரெக்டாக வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு பல சலுகைகள் உண்டு. கிரையத்து வரைக்கும் நம்ம நிறுவனம் பொறுப்பேற்றுக்கும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி.
அதாவது வீடு வேணும்னு கேட்குறீங்க, ஆனால் வெரிஃபிகேஷன் பண்ணியே இன்னும் காட்டுங்க இன்னும் காட்டுங்கன்னு சொல்லி டைம் மிஸ் பண்ணிடுறீங்க. இதெல்லாம் நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல சொத்து, அற்புதமான சொத்து. வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக முடித்து தரேன். அதுக்கு நான் உத்தரவாதம். மொட்டை மாடி வரையும் வந்துட்டேன். மொட்டை மாடியில் பாருங்கள், எல்லா வேலையும் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே சகல வசதி முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து பால் காய்ச்சினா போதும். அற்புதமான ஒரு சொத்து, மெயின் ரோடு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்திருக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க.